விழுப்புரத்தில் உள்ள 90 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு 5000 லிட்டர் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனமும் செய்தனர். தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்கள்ல சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. அதன்படி நேற்றைய தினம் விழுப்புரம் திருவிக்கா வீதியில் இருக்கக்கூடிய 90 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு பால் அபிஷேகம் வெகு விமர்சையாகவும் நடைபெற்றது. இதனையொட்டி 90 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் டேங்கர் லாரி மூலம் 5000 லிட்டர் பால் கொண்டு வரப்பட்டு பால் அபிஷேகம் செய்யப்பட்டன. மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனமும் செய்தனர். இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர பிரமிக்கவும் வைத்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வாயால் சுடும் வடைகள் எங்கள் பசியை போக்குவதில்லை. அப்படி சுடப்பட்ட வடைகளில் ஒன்றுதான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை என திருச்சியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கமலஹாசன் அவர்கள் பேசியுள்ளது தற்பொழுது பாஜகவினரிடையே பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி குழு முழு ஆதரவு தெரிவித்துள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு ஆதரவு பிரச்சாரமும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தான் நேற்றைய தினம் திமுக கூட்டணியில் திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அருகில் பொதுமக்கள் மத்தியில் கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரமும் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், செங்கோட்டைக்கும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கும் மூத்தது திருச்சியின் மலைக்கோட்டை. 1000 ஆண்டுகளாக தமிழகத்தின் மீது போர் தொடுத்தோ அல்லது இடம் பிடிக்கவோ வந்தவர்களை எதிர்த்து இன்றும் பெருமையுடன் நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னும், அப்படி 1000 ஆண்டுகளாக கட்டிய கோட்டையை சுற்றியுள்ள நகரங்களை தங்களது கோட்டைகளாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. திருச்சி அமைச்சர் கே என் நேரு இங்கே வந்திருக்கிறார், முன்னணியில் இல்லாமல் அமைதியாக பின்னணியிலிருந்து செயல்படுகின்றார் அப்படின்னும், வயதில் குறைந்தவர்களை முன்னிறுத்தி ஆக்கப்பூர்வமாக உழைக்கிறார் அப்படின்னும், தேசபக்தி அரசு ஆகியவற்றுக்கு இடையே நிறைய வித்தியாசங்கள் உண்டு அப்படின்னும், தேசம் என்பது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, ஆனால் அரசுகளின் விமர்சனத்திற்கு உட்பட்டவை, எந்த அரசாக இருந்தாலும் விமர்சனத்தை ஏற்க வேண்டியதே அதன் தன்மை அப்படின்னும், அந்த தன்மையை இழந்தால் இடிப்பாறை அற்ற அரசாகவே இருக்கும். ஆனால் தற்பொழுது அரசை விமர்சித்தால் அது தேச துரோகம் என்று சொல்கிறார்கள் அப்படின்னும், தேசத்துக்கும் அரசுக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய தேசத்தின் பன்முக